அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோம்போட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்று பிரதானம் மூன்று செய்திகளை பார்த்தலாம். ஒன்று, ஈரானுடைய துறைமுகத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம், மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. நேற்று நம்ம அதை பற்றி பேசியிருந்தோம். இன்றைக்கி அதை பற்றி நம்ம முழுமையாக பேச போகிறோம். இரண்டாவது தகவல், ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் அவர்கள் பேசினார் இல்லையா ரூமில், என்ன பேசினார், என்னெல்லாம் கன்வின்ஸ் பண்ணார்ன்றதை நம்ம முன்பு ஒரு கற்பனையாக சொன்னோம். பட் அது நிகழ்ந்து விட்டது. பெரிய அளவுக்கு ட்ரம்ப் கன்வின்ஸ் ஆகியிருக்கிறார். ஏன்னா அவருடைய எக்ஸ்தலத்தில் பதிவு பண்ணும்போதே தெரியுது, ரஷ்யாவுக்கு எதிராக பதிவு செய்திருக்கிறார். மூன்றாவது நம்ம காசா விஷயத்தை பார்த்துடலாம். ஃபைனலாக கனடாவில் ஒரு விரும்பத்தகாத ஒரு நிகழ்வு ஒன்று, ஒரு பெரிய மியூசிக் ஃபெஸ்டிவலில் ஒரு SUV car ஒன்று உள்ள பூந்துடுச்சு. நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க கனடாவில். நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். வீடியோக்கள் போயிடலாமா? வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஈரானில் ஷாகித் ராஜி போர்ட், மிகப்பெரிய ஒரு டெர்மினல் போர்ட். அந்த போர்ட்டில் ஒரு பெரிய வெடி விபத்து, மிகப்பெரிய அளவுக்கு, அதாவது 20 பேர் இறந்து போயிருக்காங்க. 500லேருந்து 800 பேர் பக்கம் காயமடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து மருத்துவமனைகளில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கான எக்ஸ்ப்ளோசிவ், அதாவது எப்படி இதை கம்பேர் பண்ணுறாங்கன்னா, அங்கே பெய்ரூட்டில் என்னாச்சுன்னா நிறைய மக்கள் தொகை அதிகமாக இருந்ததுனால அங்கே இழப்புகள் பெரிய அளவுக்கு இருந்தது. இது தனியாக இருந்ததுனால கொஞ்சம் மக்கள் சேஃப். அது ஏன்னா கொஞ்சம் அடைத்து நிறைந்த பகுதி அப்படின்னா நிறைய கட்டிடங்கள் அடுத்தடுத்து இருந்தது. அதே மாதிரி தான் இதுவும் என்னென்னா நைட்ரேட் வந்து அதிகமாக ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. அதிகமாக ஸ்டோர் பண்ண நைட்ரேட்லேருந்து திடீர்னு ஏதோ கரும்புகை வந்து அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா வெடித்து ஒரே சமயத்தில் சிதறி இருக்குது. 1000 கிலோன்றாங்க. அதுக்கப்புறம் அதை விட அதிகமான அளவுக்கான அந்த நைட்ரேட் அந்த இடத்துல இருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்கிறாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறோம் இல்லையா, வரைபடத்தில் ஒட்டுமொத்தமாக மிடில் ஈஸ்டில் ஒரு 4 போர்ட்டு தாங்க மிகப்பெரிய ஒரு டெர்மினல் போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. மொதல் ஒன்று பார்த்தோன்னா அங்கே போர்ட் ஆஃப் ஜபல் அலின்னு சொல்லுவாங்க. 14 மில்லியன் டன் அளவுக்கு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறாங்க. இரண்டாவது ராஜி போர்ட்னு சொல்லுவாங்க, 6 மில்லியன் அளவுக்கு. மூன்றாவது வந்து ஜெடான்னு சொல்லுவாங்க, சவுதி அரேபியாவது 4.4 மில்லியன் பக்கம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சலால் போர்ட்டு 4.3 மில்லியன். இங்கே யமன் வருது பாருங்கள், சோமாலியா பக்கத்தில் இந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குங்க. ஸோ இதில் இரண்டாவது மிகப்பெரிய ஒரு துறைமுகம். துறைமுகம் இல்லாத இன்னொரு விஷயம் என்னென்னா, நார்மலாகவே இந்த நிகழ்வு நடந்தாவே எங்கே உங்களுக்கு நேராக சந்தேகம் வரும், மொசாத் தான் எங்கேயோ பண்ணிட்டாங்க அப்படின்னு ஈரானுக்கு ஒரு சந்தேகம். நேற்று கரெக்டாக பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் பண்ண போகிற சமயம் கரெக்டாக இங்கே நிகழ்ந்த உடனே சரி ஏதோ சம்பவம் நடக்கும் போலனாங்க. பட் பேச்சுவார்த்தை ஆனால் போயிட்டு தாங்க இருக்குது. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கிற பேச்சுவார்த்தையில் எந்த பாதிப்புமே இல்லை. ஆனால் சந்தேகப்படுறாங்க மொசாதா தான் இருக்கும்னு. உடனே இஸ்ரேல் தரப்பில் விளக்கம் கொடுத்துட்டாங்க. அவங்க கொடுக்கலனாலும் அங்கே பத்திரிகைகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இஸ்ரேலுடைய பத்திரிகை அதிகாரப்பூர்வமாக எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, நீங்கள் சும்மா தொடர்பு படுத்தாதீங்க, அது வாய்ப்புகளும் இல்லை அப்படின்ற மாதிரி நேற்றே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் ஈரான் தரப்பில் பல கோணங்களில் ஆங்கிள் பண்ணுறாங்க. இப்படி இந்த கோணத்துலேயும் அந்த கோணத்துலேயும் கீழே டேபிளுக்கெல்லாம் குமிஞ்சு பார்க்குறாங்க, ஏதாவது நம்மளுக்கு ஆதாரம் கிடைத்து விடுமா அப்படின்ற மாதிரிலாம் பார்க்குறாங்க. பெசஸ்கியன் அவர்கள் விரைந்து வராரு, அந்த பகுதியை வந்து பார்க்குறாரு, எந்த மாதிரியான சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கு, எப்படி நிகழ்ந்திருக்குன்ற மாதிரி விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. நீங்கள் ஒரு விசாரணையும் தேவையில்ல, உங்கள் IRGC இருக்கு இல்லையா, ஈரானுடைய IRGC revolutionary card இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பிடிச்சி விசாரிச்சிங்கன்னா அதில் 25% இனிமேல் மொசாத்துக்கு வேலை செய்கிறாங்கன்னு வெளிப்படையாகவே தெரியுது. அதிலிருந்து தான் ஏதோ ஒன்று லீக் ஆகிருக்கும். ஏன்னா நீங்கள் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் அப்படின்னு தான் நீங்கள் காப்பாற்றிருக்கலாம். உங்களை நம்பி வந்தார், கட்டடத்தில் தங்கினார், இன்ன வரைக்கும் உங்களால் ஒரு சின்ன ப்ரூஃப் கூட வெளியிட முடியல. இஸ்மாயில் ஹனியா அவர்கள் எப்படி கொல்லப்பட்டார், என்ன நிகழ்ந்தது, என்ன மாதிரியான விஷயங்கள், நீங்கள் இது மாதிரி தான் கேஸ் ஃபைல் பண்ணீங்க, ஏதாவது வெளியிட்டீங்களா பத்திரிகைகளுக்கு, இது இப்படி தான் நடந்திருக்கும், இப்படி தான் செஞ்சுருப்பாங்கன்னு விட்டீங்களா? விடலை. ஸோ உங்களுக்கு அதில் பெரிய லூப்போல்லாம் இருக்குது. நீங்கள் அங்கே குறை சொல்லாதீங்க, இங்கே ஏதோ ஒரு ஃபால்ட் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். அதை கொஞ்சம் ரெக்டிஃபை பண்ணுங்கள். நிச்சயம் IRGCயில் யாரோ ஒரு 6 கமாண்டர்களை தொடர்புபடுத்தி தான் பேசுகிறாங்க, அதை விசாரணை பண்ணிகிட்டு இருக்கோன்றாங்க. இது ஈரான் தரப்பில் பெரிய இழப்புகள். இருந்தாலும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஈரான் வந்து அணு ஆயுத பேச்சுவார்த்தையில் மறுபடியும் நம்பிக்கை வச்சுருக்காங்க. அமெரிக்கா மறுபடியும் ஒரு முட்டு முட்டுறாங்க. ஸோ நான் தொடர்ந்து நாங்கள் பேச்சுவார்த்தை ஈடுபட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இரண்டாவது நிகழ்வுகள் நம்ம டைரெக்டாக ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் அவர்களோட பேச்சுவார்த்தை. நேற்று நிறைய பதிவுகள் நம்ம போட்டிருந்தோம், நிறைய பிக்சர் கூட போட்டிருந்தோம். இன்றைக்கி கூட பிக்சர் என்ன வைரலாக இருந்ததுன்னா, போப் பிரான்சிஸ் வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி, கண்ணுங்களா ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கோங்க, ஒருத்தரை ஒருத்தர் நம்புங்க, அவர் சொல்கிறத சீக்கிரம் அமைதி கொண்டு வாங்க, இதுதான் இந்த தாத்தாவோட ஆசை, என்னுடைய கடைசி காலத்தில் இறுதி காலத்தில் நான் போயிட்டு சொர்க்கத்துக்கு சேரணும் அப்படின்னா நீங்கள் அமைதி கொண்டு வந்தால் தான் மாதிரி பெரிய அளவுக்கு வயலாக இருந்தது. இந்த புகைப்படங்கள் வந்து வைரலாக இருந்தது. இந்த புகைப்படம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், இந்த பேச்சுவார்த்தைலாம் 1 to 1 பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறம் ட்ரம்ப் வந்து கிளம்பிட்டார். ஆனால் கிளம்பும்போது மேக்ரான் அவர்கள் ஒரு ட்விட்டை போட்டிருந்தார். அந்த ட்வீட்டில் என்ன அப்படின்னா, உக்ரைன் வார் வந்து கண்டிப்பாக எண்டு வருது, அது வந்து பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்களுடைய கோல் வந்து இந்த இடத்துல சக்ஸஸ் ஆகுது, உக்ரைன் வந்து அன்கண்டிஷனல் சீஸ் ஃபயருக்கு வந்து தயாராக இருக்காங்க, ஜெலன்ஸ்கி கிட்ட ஓரளவுக்கு பேசிட்டோம், so the ball is on Russian court, அவ்வளோதான், இந்த பால் வந்து ரஷ்யா கிட்ட இருக்கு, இனி அவங்க மட்டை போடுறாங்களா இல்லை சிக்ஸ் அடிக்கிறாங்களா இல்லை எல்லா மேட்ச்லையும் தோற்று போகிறாங்களா அப்படின்றது அவங்க கையில் தான் இருக்குது, இல்லை இன்னும் நான் கடைசி ஒரு 6 மேட்ச் இருக்குது அதில் ஜெயிக்கிறாங்களான்னு தெரியல, 2-3 மேட்ச் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் நான் ஒரு நான் இங்கே லோக்கலில் சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க, நான் அங்கே சொல்கிறேன் நான். இனி ரஷ்யா எடுக்கிற முடிவு தான்ற மாதிரி யார் மேக்ரான் அவர்கள் ஒரு ட்விட்டை போட்டார். சரி, நம்ம நேற்று ஒரு விஷயம் பேசியிருந்தோம், ஜெலன்ஸ்கி கொஞ்சம் பேச்சு திறமை அதிகம், அந்த மாதிரியான பேச்சு திறமை எனக்கு இல்லையே அப்படின்னா நிறைய தடவை ஏங்கியது உண்டு. ஏன்னா யாருனாலும் கன்வின்ஸ் பண்ணிடுறாரு, எப்படிப்பட்ட தலைவர்னாலும் கன்வின்ஸ் பண்ணிடுறாரு, அவர் பேசினாவே கிளாப் தான், அந்த அளவுக்கு பயங்கரமாக பேசுவார். நேற்று அவர் பேசும் போது கூட என்ன கண்டிப்பாக பேசியிருப்பாருன்னா, கீவில் பாருங்கள், தலைநகர் மீது அப்பாவி மக்களை கொன்று குவிக்கிறாங்க, அமைதிக்கு விரும்புகிறவங்க ஏன் இப்படி வந்து தாக்கல் நடத்துகிறாங்க, அப்போ அவங்க வந்து உங்கள் பேச்சை கேட்கல, என்னுடைய ஒரே நோக்கம் அமெரிக்காவை வளர்த்தணுன்றதுனால தான், எங்களுடைய முழு பணமும் அமெரிக்காவுக்கு தான் போய் சேரணும், அமெரிக்காவோட பொருளாதார வளர்த்துறதுல நாங்கள் மிகப்பெரிய பங்கு இருக்கிறோம் தெய்வமே அப்படின்னு ஏதோ ஒரு கன்வின்ஸ் பண்ணியிருப்பார்னு நினச்சோம்ல. ஆனால் அதே மாதிரி தான் முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ரொம்ப பாசிட்டிவான மூட் இருக்குது, பட் அமைதி விரும்பலைன்னு நினைக்கிறேன் புட்டின், அதனால தான் தொடர்ந்து கீவில் தாக்கல் நடத்திட்டு இருக்கிறாரு. அதே மீறி கீவில் தாக்கல் நடத்திட்டாருன்னா நாங்கள் கண்டிப்பாக அடுத்த கட்ட பொருளாதார தடையை விதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்றாரு. அப்போ நான் புரிஞ்சுக்கலாம் அங்கே உட்காந்து என்ன கன்வின்ஸ் பண்ணியிருப்பாரு ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன மாறி இருப்பார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரியான பேச்சு திறமை நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம். அந்த பிஸ்னஸ் நபர்கள் என்ன சொல்லுவாங்க, என்ன பார்த்தோன்னா பார்க்குற வரைக்கும் பயங்கரமாக இருப்பாங்க, ஆனால் பேசினாங்கன்னா பேசியே கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லாமல் அங்கே ஐரோப்பாவுடைய தலைவர் எல்லாமே இன்னுமே அவர் கன்வின்ஸ் பண்ணி நம்ம நாட்டை இன்னும் காப்பாற்றிட்டு இருக்கிறாருன்னு நம்பி அந்த நாட்டோட ரட்சகராக பட்டம் சூட்டி அவருக்கு இன்னும் பணத்தை அனுப்பிட்டு இருக்காங்க. சரி பார்க்கலாம். அதுக்கு தான் இன்னைக்கு ரஷ்யா தரப்பில் முதல் அறிவிப்பை நான் பார்க்குறேன். ஏன்னா ரஷ்யாவுடைய செய்தி தொடர்பாளர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்களும் அன்கண்டிஷனல் சீஸ்ஃபயருக்கு வரோம், இதுக்கப்புறம் நாங்கள் எந்த வித பேச்சுவார்த்தை இது வேணும் அது வேணும்லாம் கேட்கல, நாங்கள் அன்கண்டிஷனல் சீஸ்ஃபயருக்கு வந்து ஒத்து வரோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், பாசிட்டிவ் நம்பிக்கை வந்திருக்கிறது. ஏன்னா இந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் ஏதோ நேற்று கொஞ்சம் கேப் விட்டுருக்காங்க, லைட்டாக அங்கங்கே சும்மா தொட்டு தான் விட்டுருக்காங்க, பெரிய தாக்கல் நிகழல, அதனால் கொஞ்சம் பாசிட்டிவாக வருதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதை தாண்டி ரஷ்யா என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, குருக்ஸ் ரீஜியனை நாங்கள் முழுமையாக கைப்பற்றிட்டோம், அது இன்னும் உக்ரைன் வசம் கொஞ்சம் கூட இல்லைன்றாங்க. ஆனால் உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை இல்லை குருக்ஸ் ரீஜியனில் ஒரு சில பகுதியில் நாங்கள் சண்டை போட்டு தாங்கிறோன்றாங்க. ஒரு வேளை ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு ஏதாவது வேலை அண்ணாந்து வானத்தை படுத்துட்டு அவங்க சரி மல்லாந்து படுத்துட்டு வானத்தை நோக்கி சுட்டுட்டு இருப்பாங்களா கேட்டால் ஃபோன் பண்ணால் ஜெலன்ஸ்கி தலைவரே நாங்கள் இன்னும் சுட்டுட்டு தான் இருக்கிறோம், நீங்கள் நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ப வைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணியிருப்பாங்களா? ஏன்னா அங்கே ரஷ்யா தரப்பில் இல்லைங்க என்ன குருக்ஸ் ரீஜன் பிடிச்சிட்டுன்றாங்க, உக்ரைன் என்ன இல்லை இல்லை ஃபைட் போயிட்டு இருக்குன்றாங்க. அப்போ எங்கே சுட்டுட்டு இருப்பாங்க? மல்லாந்து படுத்து எங்க வானத்தை நோக்கி சுட்டுட்டு இருப்பாங்கன்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் உக்ரைனில் வந்து கவுண்டிங்கில் கில்லாடிங்க, அவங்க எந்த சூழ்நிலும் கவுண்ட் பண்ணிடுவாங்க அவங்க. ஏன்னா குருக்ஸ் ரீஜியனில் உக்ரைனுடைய இழப்பை கவுண்ட் பண்ணிட்டாங்க. எவ்வளோன்ட்டு 62,400 பேர். எப்படி கவுண்ட் பண்ணாங்கலாம் கேட்காதீங்க, உள்ளே போய் எங்கேயோ எட்டி பார்த்து ஏதோ ஒன்று கவுண்ட் பண்ணிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக 62,400 பேர் இறந்து போயிருக்காங்கன்றாங்க. அதே அங்கே ரஷ்யாவுக்குள்ளே போய் கவுண்ட் பண்ணுற உக்ரைன் வந்து உங்கள் ஆளுங்க எவ்வளோப்பா இறந்தாங்க அப்படின்னா 50 பேர் கூட இல்லைன்னுவாங்க. 50 பேரே அதிகம், அதிகபட்சம் ஒரு 4-5 பேர் சொல்லுவாங்க, அவ்வளோதாங்க, அதுக்கு மிச்சம்லாம் இல்லைன்னுவாங்க. கேட்டால் நம்பினாதான் சோறுன்னுவாங்க. நம்ம நம்பிட்டு அந்த பக்கம் வர போயிட வேண்டியதுதான்.
முதல் முறையாக ஒரு சில புகைப்படங்கள் வெளியே வந்திருக்குங்க. ரஷ்யா இராணுவமே வெளியிட்டிருக்காங்க. வடகொரியானுடைய வீரர்கள் குருக்ஸ் ரீஜியனில் இருந்தாங்கன்றதற்கான ஒரு சில புகைப்படங்களை வெளியிட்டிருக்காங்க. வடகொரியா வீரர்களோட அச்சீவ்மெண்ட் இதில் பெரிய பங்கு இருக்குன்ற மாதிரி ரஷ்யா தரப்பில் சொல்ல வராங்க. ஸோ இத்தனை நாள் பெரிய அளவுக்கு பேசினாங்க, பயங்கரமாக கதையெல்லாம் விட்டாங்க. பட் ஃபைனலாக ரஷ்யாவே அந்த புகைப்படங்களை விட்டுருக்காங்க. ரஷ்யா கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான், ஐயா நாடு முழுவதும் பதற்றமாக இருக்குது, ஏதோ இந்தியா கொஞ்சம் அமைதியாக இருக்கும், நடக்கிற சண்டையெல்லாம் பார்த்து நம்ம பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு இருக்கலாம்னு நினைக்கிற நம்மளுக்கு இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை பெரிய ஒரு டேஞ்சராக போயிடுச்சு. அதை நம்மளுக்கு ஃபோக்கஸ் பண்ணவே நேரம் இல்லாமல் இருக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் பாட்டுக்கு போலனுடைய எல்லை பகுதியில் போய் எட்டி பார்த்துருக்கீங்களே, அது நியாயமா? போலனுடைய எல்லை பகுதியில் ஏன் ரஷ்யா போகிறீங்க, ஏன் போகிறீங்க? அவங்க ஒரு டேஞ்சரான நாடுன்னு தெரியாதா? உடனே எல்லை பகுதியில் ஓடி வராங்க, ஆர்டிகல் 5 நேட்டோவுடைய நாடுகளை சீண்டிட்டாங்கன்னு அவங்க ஒரு பக்கம் குய்யோ முய்யோன்னு கத்திட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்மளால ஃபோக்கஸ் பண்ண முடியாத ஒரு நேரமாக இருக்கிறது. அதனால கூல் டவுன் பேபிஸ், கூல் டவுன்ற ஒரு கொஷின் மார்க்கில் ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சுக்கிறேன். தொடர்ந்து போலந்து பாத்ரூம் எட்டி பார்க்காதீங்க. அடிக்கடி எட்டி பார்த்தீங்கன்னா இப்போ நேட்டோ நாடுகள் சும்மா சும்மா வாசனை விட்டு டம்மி பீஸ்ன்ற மாதிரி வந்துடும். ரஷ்யாவுக்குள்ளார மெக்டொனால்டு நிறுவனம் பெரிய அளவுக்கு சைன் போட்டிருக்காங்க, அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, நாங்கள் வரங்கோ ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு இருக்காங்க. ரஷ்யாவும் ஈரானும் மிகப்பெரிய ஒரு டீல், 55 BCM அளவுக்கான கேஸ் டிரான்ஸ்ஃபர் அக்ரிமெண்ட்டு, 4 பில்லியன் அளவுக்கான ஒரு டீல் ரஷ்யாவிலிருந்து ஈரானுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான ஒரு டீல். அது இல்லாமல் புது நியூக்ளியர் பிளான்ட் ஒன்று ஈரானில் புனரமைப்பதற்காகவும் கட்டியமைப்பதற்காகவும் ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து போட்டிருக்காங்க. ரஷ்யா வந்து புது வழித்தடத்தை ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு உருவாக்கியிருக்காங்க. அந்த வழித்தடம் பார்த்திங்க அப்படின்னா கருங்கடல் பகுதி வழியாக இங்கே ஐரோப்பா நாடு வழியாக இங்கே நைஜீரியா வழியாக கொண்டு வர்றதுக்கான ஒரு ட்ரேட் பாத்தை வந்து புதுசாக இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒன்று சொல்லியிருக்கு. ஏற்கனவே வந்தது தான், பட் ஒரு சில சட்ட சிக்கல்னால இந்த பாதையை வந்து கொஞ்சம் பிளாக் பண்ணியிருந்தாங்க. இப்போ ரஷ்யா கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிறதுனால ஓகே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் ஐயா அவர்கள் வந்து திருப்பிய மறுபடியும் முருங்கை மரம் ஏறி விட்டது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த பனாமா கேனல் வந்து நீங்கள் அமெரிக்கா கிட்ட பணம் வாங்கக்கூடாது. பனாமா கேனல் வந்து ஒரு காலத்தில் நாங்கள் தான் கட்டி கொடுத்தோம், எனக்கு இருக்குன்னா அதுக்கு யார் காரணம்? நாங்கள் தான். நீங்கள் சீனாவோட கூட்டு சேர்ந்து பெரிய அளவுக்கு நீங்கள் ஆச்சா போச்சான்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கம்மியாக பணம், அதாவது கடந்து வர்றதுக்கு அமௌண்ட்டு குறைவாக வாங்கணும்னு சொன்னாங்க. சரி, பனாமாவும் என்ன பண்ணாங்க, ஒத்துக்கிட்டாங்க. சரி போங்க ஐயா, பெரிய ஆளாக இருக்கீங்க, உலகத்தின் நாட்டாமையாகிறீங்க, ரொம்ப வறுமையில் வாழ்கிறீங்க, பாவம் எங்ககிட்ட வந்து சலுகை கேட்க, நாங்கள் பாவம் பயங்கர கோட்டீஸ்வரராக இருக்கிறோம், அதனால் எங்ககிட்ட சலுகை கேட்குற பாருங்க அப்படின்னு நீங்கள் போங்கன்னுவாங்க. இது எப்போவுமே என்னென்னா, இந்த பெரிய கடைங்கள்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம வியாபாரம் பேச முடியாது. இந்த ரோடோரமாக உட்காந்துருக்கிற ஆளுங்கிட்ட தான் பெரிய அளவுக்கு வியாபாரம், 5 ரூபாய் விட மாட்டாங்க, பிடிச்சி பயங்கரமாக பேசுவாங்க. அந்த மாதிரி விஷயத்தை நல்லா மனசுக்குள்ளே கொண்டு வந்துருங்க. அதனால் பனாமா கிட்ட பயங்கரமாக பேசி குறைந்த அமௌண்ட் கொண்டு வந்துட்டாங்க. ஐயா ட்ரம்ப் ஐயா என்னன்னு தெரியல, திடீர்னு கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் இன்னும் டென்ஷன் ஆகிட்டா இருப்பேன். என்ன இது, பணமே இனிமேல் பணமாக ஃப்ரீயாக விட சொல்லுங்க, அமெரிக்காவோட கப்பலை வந்து ஃப்ரீயாக விட சொல்லுங்க, யாரை கேட்டு பணம் வாங்குறாங்க, இல்லைன்னா பணமாக மீத்திருங்க அப்படின்னு சொல்றாரு. ஐயா மறுபடியும் முதல்ல இருந்தா ஏன் வர டென்ஷன் ஆகுறீங்க, எல்லாம் பணமாக நேரடியாக மீத்துக்க வேண்டியதான்றாங்க. இவர் சொல்றது எப்படி இருக்குன்னா, ஒரு காலத்தில் அங்கே நம்ம ஆங்கிலேயர்கள் வந்து அடிமைப்படுத்தி வச்சுருந்தாங்க. அதுக்காக அவங்க காலத்தில் இருந்ததுக்காக ஒரு சில டேம் கட்டினது மீதிலாம் இருந்ததுனால அந்த டேமோட விளைச்சல்லாம் எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொன்னால் இப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஏன்னா எங்கள் காலத்தில் கட்டணம் தான் அது. எப்படி நீங்கள் அந்த டேமில் வர தண்ணியை வச்சு விளைஞ்சி எங்கள் நாட்டுக்கே ஏற்றுமதி பண்ணி காசு வாங்குறீங்களா, ஃப்ரீயாக கொடுங்க அப்படின்னு யூகே கேட்டால் உங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? டென்ஷன் ஆகுதா? அப்படியே நரம்பு புடைச்சிட்டு வருதா? அந்த நரம்பு பணமாக கிட்ட போயிட்டு அமெரிக்கா கேட்குறாங்க, ஒரு காலத்தில் நாங்கள் தானே கட்டி கொடுத்தோம், எல்லாம் பண்ணோம், கட்டவே முடியாத இடத்த கூட நான் கட்டி கொடுத்தோமா இல்லையா, எனக்கு எங்ககிட்டயே வந்து காசு வாங்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க அமெரிக்கா தரப்புல. நல்லா இருக்கு ஐயா அவங்க நியாயம் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். ஏதோ ஒரு பிட்டு போறாரு, பனாமாவை மீட்பதற்கான பிட்டை போட்டாங்க. கனடாவில் ஒரு இசை விழா, அந்த இசை விழா பேர் வந்து வான்கூர் நகரத்தில். அந்த இசை விழாவில் என்ன பண்ணாங்க, திடீர்னு ஒரு கார், எஸ்யூவி கார் தாக்கல் நடத்தணும்னு மர்ம நபர்கள் சட்ட சட்ட சட்டன்னு அடிச்சுட்டு உள்ளே போயிட்டாங்க. 9 பேர் பலியாயிருக்காங்க அப்படின்னா பாருங்க. மேலும் பல பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இது வந்து பயங்கரவாத தாக்குதலாக இருக்குமா என்ற கோணத்திலையும் பயங்கரமான கோணத்தில் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு நாங்கள் பார்த்து சொல்கிறோன்றாங்க. ஐயா பாருங்க ஐயா, அவனும் சீனாவில் ஒருத்தன் இதே மாதிரி தான் பண்ணான். கடைசியில் என்னன்னு விசாரித்து பார்த்தா அவன் மனைவி கிட்ட சண்டையை போட்டு வந்துட்டு அந்த டென்ஷனில் விட்டுட்டான் அப்படின்னு சொல்கிறான். அவனும் பாருங்க கல்யாணம் ஆயிடுச்சு, அவனுக்கு ஏதாவது இருக்கான்னு மனைவி கிட்ட சண்டை போடாதவன் கோவம் வராத ஆள் யாராவது அந்த உலகத்தில் உண்டா சொல்லுங்க. இருக்க தான் செய்யும். பாருங்க, அந்த கோணத்துல விசாரணை பண்ணுங்க, தீவிரவாத கோணத்துல விசாரணை பண்ணாதீங்க. கணவன் மனைவி சண்டையான்ற கோணத்துல விசாரணை பண்ணுங்க. 9 பேருங்க என்னன்னே தெரியாத அப்பாவி மக்கள் இருந்திருக்கிறாங்க. பிரேக் ஃபெயிலர் ஆயிருக்கா இல்லை வேற ஏதாவது ஆயிருக்கா, என்ன அசம்பாவிதம் என்று கனடா வந்து முழித்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அசம்பாவிதம். நம்ம அங்கிருந்து கனடாவிலிருந்து நேராக நம்ம இஸ்ரேல் கிட்ட போயிடலாம். ஏன்னா தொடர்ந்து 30 நாள் தினந்தோறும் அமெரிக்கா எமினி யகூதிகள் மீது தாக்கல் நடத்தினா கூட எமினி யகூதிகள் வந்து சலிக்காம இப்பெல்லாம் வந்து டெய்லியும் ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் இங்கேருந்து பறக்க விட்டுட்டு இருக்காங்க இஸ்ரேலுக்கு. இஸ்ரேலும் என்ன பண்றாங்க, சுட்டு வீழ்த்துறாங்க. மறுபடியும் அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க, நேற்று நாங்கள் இஸ்ரேலை வந்து தாக்கல் நடத்தி விட்டோம், பெரிய அளவுக்கு சாதிச்சுட்டுன்ற அளவுக்கு சொல்றாங்க. உக்ரைன் வந்து சுட்டு வீழ்த்துன்ற மாதிரி சொன்னாங்க. நேற்று அல்காசம் பிரிகேட் வந்து ஒரு 2 வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பதிவு சேவ் பண்ண இருந்ததுன்னா வெளியிட்டு நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அந்த இராணுவம் இருந்த பகுதியில் எப்படி நாங்கள் ஸ்னைப்பர் ஷாட் பண்ணணும்னு சொல்லிட்டு 3 இராணுவ வீரர்கள் அந்த ஷூட் பண்ண ஸ்னைப்பர் ஷாட்டை வந்து போட்டிருந்தாங்க. ஸோ தொடர்ந்து நாங்கள் வேட்டையாடிட்டு இருக்கோன்ற மாதிரி யார் தரப்பில், ஹமாஸ் தரப்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆஸ்டேஜஸ் வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த ஆஸ்டேஜஸ் வச்சுருந்த அந்த பங்கர்ஸ் பக்கத்தில் எங்கேயோ தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதை மீட்கிற வீடியோ பதிவு போட்டிருந்தாங்க. இஸ்ரேல் தாக்குதலில் அவங்க பிணைய கைதிகள் பிடிச்சி வைத்த இந்த பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. கரெக்டாக தோண்டி அவங்கள மீட்ட அந்த வீடியோ பதிவும் வெளியிட்டிருந்தாங்க. இது மாதிரி தொடர்ந்து தாக்கல் நடத்துனீங்கன்னா ஹாஸ்டேஜஸ் வந்து இறந்து போயிடுவாங்கன்றாங்க. அப்போ இஸ்ரேல் நினைப்பாங்க, எங்கேயோ சம்பவ இடத்துல நெருங்கிட்டோம், அப்போ நம்ம தாக்கல் நடத்தின பகுதியில் தான் எங்கேயோ இருக்காங்கன்றது இஸ்ரேலுக்கு பொறி தட்டி இருக்கும். ஏன்னா அவங்க வீடியோ பதிவே வெளியிட்டிருந்தாங்க, ஜஸ்ட் மிஸ்ல பிழைத்திருக்கிறார், தொடர்ந்து இந்த மாதிரி தாக்கல் நடத்தினா இறந்து போயிடுவாங்கன்ற மாதிரி. ஜப்பானுக்கு இஸ்ரேலினுடைய நபர்கள் டூர் போயிருக்காங்க. அங்கே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, எப்போவுமே இந்த ஒவ்வொரு மேக்ஸிமம் நிறைய ஹோட்டல்லாம் பார்த்தோம்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, இந்த ஹோட்டல் நல்லா இருக்கா, டேஸ்ட்டாக இருக்கா, கொஞ்சம் எழுதிட்டு போங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் அங்கே இஸ்ரேலினுடைய டூரிஸ்ட்டை பார்த்து வாங்க, நீங்கள் வந்து வார் கிரைம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எழுதி சைன் பண்ணிட்டு போங்க அப்படின்னா அவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. என்ன சொல்கிறீங்க, யாரை பார்த்து வார் கிரைம்னு சொல்கிறீங்கன்ட்டு பெரிய பரபரப்பாயிடுச்சு. அப்புறம் இந்த நியூஸ் பெருசாக வெளியாயிருக்கு. ஜப்பான் அரசாங்கம் விசாரணைக்கு உத்தரவிட்டுருக்கிறாங்க. இஸ்ரேல் தரப்பில் தனது கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டாங்க அமெரிக்கா, இந்த மாதிரி இஸ்ரேல் நபர்களை எந்த நாடாவது ஆன்டிசெமிஸ்டம் பண்ணீங்க அப்படின்னா அந்த நாட்டின் மீது பொருளாதார தடை விதிக்க வேண்டியது வரும்ன்றாங்க. அதனால் ஜப்பான் ஐயா ஐயா அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க ஐயா, ஏற்கனவே நம்ம பிரச்சனையில் இருக்கோம், நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோம், நான் விசாரணை பண்ணிட்டு இருக்கேங்க ஐயா அப்படின்னு ஜப்பான் தரப்பில் வந்து அங்கே சொல்லியிருக்காங்க. அந்த வரைபடத்தை பார்த்துக்கோங்க, ஒரு கோடு ஒன்று போட்டிருக்கு இல்லையா, இதுதான் வந்து மூங்தால். இதுக்கு முன்னாடி மூங்தால்னு வருது பாருங்கள், சாப்பிட்ற ஞாபகத்திலே இருந்தேன்னா அப்படி தான் இருக்கும். இதுதான் வந்து அந்த முருங்கு அப்படின்னு சொல்லுவாங்க, ராஃபா எல்லை பகுதிக்கு மேலே. இதுக்கு முன்னாடிலாம் ராஃபா எல்லை பகுதிக்கு வெளியே பெரிய அளவுக்கு இருக்கும். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த உள்ள அந்த கான்யூனியஸுக்கு இந்த பக்கம் டென்ட்டெல்லாம் அமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டென்ட்டெல்லாம் இஸ்ரேல் வந்து இதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக தரவாக செக் பண்ணிவிட்டு சாப்பாடு வேணுன்றவங்களுக்கும் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவி நபர் தேடப்படுற நபர்கள் மட்டும் இந்த பக்கம் அனுப்புகிறாங்க. அந்த மீதி எல்லாத்தையும் இனி தனிப்பட்ட முறையில் ஹமாஸுக்கு எதிராக போரிடுறதுக்காக முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை பிரிக்கிறாங்க. மக்களையும் ஹமாஸையும் பிரிப்பதற்கான முதல் வேலை இது கொஞ்சம் கொஞ்சமாக நான் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடியும் பண்ணாங்க, கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ண முடியல. பட் இந்த டைம் நாங்கள் சக்ஸஸ் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க இஸ்ரேல் தரப்புலேருந்து. இது ஒட்டுமொத்த நிகழ்வுகள். வேறு ஏதாவது இருந்தால் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.